இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு நியூஸுமே வந்து நம்ம Sivakarthikeyan பற்றி நியூஸ் வந்து பார்க்க போறோம். First news
S, Sivakarthikeyan sir அப்படின்னு சொன்னாலே வந்து வருஷத்துக்கு ஒரு படம் தான் விடுவாப்புல. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யங்ஸ்டர்ஸு குழந்தைங்க எல்லாரையுமே கவர் பண்ணிடுவார்.
ஓடாது.
ஸோ அது வந்து படம் வந்து சூப்பர் டூப்பராக ஓடிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணுறாருன்னா வழக்கத்துக்கு மாறா அடுத்தடுத்த படங்களை,
இல்லை ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஃபிலிம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை இல்லையா? மிஸ்டர் லோக்கல் ஆட்டம், அதுக்கு முன்னாடி இருக்கிற படம்.
ஆமாம் சீமராஜா, ஆமாம் சீமராஜா இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சிவகார்த்திகேயன் சாருக்கும் தெரிஞ்சிச்சு ஒரு ஸ்டேஜில் வந்து இப்படி நடிச்சா வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்
எல்லா படமே வருத்தப்படாத வாலிப சங்கம் மாதிரி நம்ம ஜாலியாக ஊர் சுற்றிட்டு, அவர் படம் அப்படின்னா நார்மலாக டெம்ப்ளேட் இருக்கும்.
ஆமாம்.
என்னன்னா அவர் ஜாலியாக வேலைக்கு போக மாட்டார், ஊர் சுற்றிட்டு இருக்க ஒரு பையன், ஒரு பொண்ணு வரும், லவ் பண்ணுவாங்க.
ம் ஆமாம்ல, எல்லா படத்துலையும் மோஸ்ட்லி அப்படிதான். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதுக்கப்புறம் ரெமோ படம், நிறைய அப்படி இருக்குல்ல.
ஆமாம், ஸோ எஸ், அதனால தான் என்னாச்சுன்னா சீமராஜாலேருந்து கொஞ்சம் அப்படியே தடுக்கலாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் சூஸியாக டேரக்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதோட வந்து இப்போ பாண்டியராஜ் எலெக்ஷன் ஒன்று போயிட்டுருக்கு,
ஆமா, ஒரு ஃபேமிலி ஸ்கிரிப்ட் நடிக்கிறாங்க. அதுல கூட aishwarya rajesh ஒரு முக்கியமான ரோல் பண்றாங்க. அக்காவா பண்றாங்களா தங்கச்சியா பண்றாங்களான்னு தெரியல, ஆனா முக்கியமான ரோல், சிஸ்டர் அவ்வளவுதான், முக்கியமான ரோல் பண்றாங்க.
சிஸ்டர். ஆமாம்
அனு இமானுவல் இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைம் Sivakarthikeyan கூட பேர் பண்றாங்க. Pandiraj sir and Sivakarthikeyan combo இது தேர்ட் ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு ஃபிலிமே ஒரு நல்ல ஃபிலிமா அமைஞ்சிருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ MGR அப்படின்னு டைட்டில் படம் வரப்போகுது இல்லையா?
ஆமாம், MGRனு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆமாம், ஸோ அதில் என்ன ஆச்சுன்னா வந்து கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்ன பண்ணோம், டேரக்டருக்கு அதுக்கே போயிடும்.
ஒரு ரூமர் தான், நாங்களும் கொளுத்தி போட்டோம், அவ்வளவுதான்.
அவர் என்ன சொல்கிறாரு, தெளிவாக விளக்கம் கொடுத்துரு, படத்துக்கு இன்ன வரைக்கும் நாங்கள் டைட்டிலே வைக்காம தான் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம்ப்பா, டைட்டில் வச்சதுக்கப்புறம் நாங்களே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
பாண்டியராஜ் சார் படம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டான ஒரு படம்.
ஃபேமிலி பேஸ். ஆமா
கடைசியாக வந்து அந்த கடைக்குட்டி சிங்கம் மாதிரி ஒரு படமாக இருக்கும்.
ஆமா, வில்லேஜ் பீப்புள்லாம் அப்படியே கவர்ந்துருவாங்க எப்படியும் இல்லையா?
ஏன்னா எப்பயுமே ஃபேமிலி, ஆமாம், சிஐ பிசி எல்லாருக்குமே கண்டிப்பாக பயங்கரமாக பிடிக்கும்.
உங்க கற்பனையெல்லாம் அப்படியே அடக்கி வைங்க, அப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Sivakarthikeyan அவரோட படம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெளியில் வந்தால் கூட அவர் வந்து என்னன்னா விஜய் சாரை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது.
லாஸ் அவங்களுக்கு ஆயிடுச்சு. ஆமா, உண்மையான விஷயம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க விஜய் சாரை ஃபாலோ பண்றாங்க. எந்த விதத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிட்ஸை பிடிச்சிட்டாலே போதும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை கவர் பண்ணிடலாம்.
கிட்ஸை பிடிச்சிட்டாரு
இப்ப இருக்கிற கிட்ஸை கேட்டா கூட தளபதி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா?
விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லும் போது ஒரு ப்ரௌட் மூமெண்ட் அவங்களுக்குள்ள இருக்குது. அந்த மாதிரி என்னாச்சு, எஸ்
ஸோ அவங்க வளர்ந்து திருப்பி தளபதி ஃபேனாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கிட்ஸை பிடிச்சிட்டாங்க Sivakarthikeyan அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தளபதியுடைய பாட்டு தான் அதில் குழந்தைங்க இருக்கணும், கலர் பேப்பர் இருக்கணும், கண்ணாடி இருக்கணும், பாட்டி இருக்கணும்.
எஸ், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது.
ஆமாம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் சைடு விஜய் சார் என்ன ப்ரொடக்ஷன்லாம் தாண்டி வந்திருக்காரு.
ஆமாம், Lyca, AVM, AGS, ஆ
Lyca, AVM, AGS, Sun Picture, இது மாதிரி எல்லாமே தாண்டி வந்துட்டாரு. பட் அவரோட பாதையில் வந்து என்னன்னா இப்போ சன் பிக்சரில் 2 படம் வச்சிருக்காங்க Sivakarthikeyan.
ஆமாம், லைக்காலையும் பண்ண போகிறாங்க.
தொடர்ந்து வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ஒரு படம் பண்ண போறாராம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து, அதாவது விஜய் சார் என்னெல்லாம் தாண்டி இருக்காரோ அதே மாதிரி இவங்களும் பண்ணுறாங்க. ஸோ எல்லா படமே வந்து ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்புகள் தான் வரப்போகுது.
Sivakarthikeyan இருக்காங்க. ஸோ
ஏன் அப்படின்னா ரொம்ப சூஸியாக தான் பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
ஆமாம்.
அது இல்லாமல் வந்து சிவகார்த்திகேயன் சார் ஒரே ரெக்வஸ்ட் தெரியுமா, அவர் படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுறாரோ அது மாதிரி அவர் படத்துக்கும் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஆமா, இங்க அலும்பு பாத்தீங்களா, ஒரு மீம் வந்து நான் பார்த்தேன். என்னமோ ஒரு நெக்ஸ்ட் ஃபிலிம் வேற ஏதோ ஃபிலிம்ல வந்துட்டு ஆலியா பட்டும் கைரா அத்வானியும் இருக்காங்களாம், கியாரா அத்வானியும் இருக்காங்களாம். ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து, தலைவரே நீங்க வந்து ஹீரோயின் பார்க்கறத விட கொஞ்சம் கதையை கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
தயவு செஞ்சு நீங்க நல்ல ஒரு ஆக்டரா வரணும்.
ஆக்டர். எஸ்,
ஸோ கொஞ்சம் கதையும் கான்சன்ட்ரேட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னும் சூப்பரா வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி Sivakarthikeyan ஃபேன்ஸ்ல இருந்தீங்கன்னா கோச்சுக்காதீங்க. மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எஸ்,
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
சொல்லிட்டேன். டாடா பாபா சொல்லும்.
And tata bye.
Yes, tata Baba, take care from Ambulance Parthi Krishnan.